ரகுராமன் ஐயா, நம் உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. அதை ஒரு நாள் முழுக்க சமாதி நிலையில் வைக்க ஒரு உபாயம் கூறுங்கள், தியானத்தை தவிர. ஒவ்வொரு நாளும் அதை பழக பழக நம் உடல் முழு ஆரோக்கியம் அடையட்டும். நம் ஞானமுக்தி இப்பிறவியில் அடையும் வரை இவ்வுபாயம் எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கருணையுடன் வழிகாட்டவும்.
ஐயா, அதாவது பிறப்பு ஒரு முறை தான். ஒரு தடவை தான் ஒரு மனிதன் பிறக்க முடியுது. அப்புறம் செத்து போய் வேணா திருப்பி பிறக்கலாம். ஒரு தடவை பிறப்பு. ஒரு ஆண் ஒரு முறை தான் ஆணாக மாறுறான். குழந்தை பருவத்திலிருந்து ஒரு ஆண்மகன் ஆண்மகனாக மாறுறான், அந்த ஹார்மோனல் சேஞ்ச். ஒரு பெண் ஒரு முழுமையான பெண்ணாக அந்த வயசுக்கு வந்ததும் அந்த பெண்ணாகிறா. அது ஒரு தடவை தான் நடக்கும் வாழ்க்கையில். அதை மாதிரி வாழ்க்கையில் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் தான் இவ்வளோ கேள்வி வருது. சமாதிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா சமம் பிளஸ் ஆதி. ஆதினா இறைவன். இறைவனுக்கு சமமாக வாழ்வதுதான் சமாதி நிலை. அப்ப அந்த சமாதிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில ஒரே தடவை தாங்கய்யா நடக்கும். அந்த ஒரு தடவை நடக்கும்போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய ஜீவனை உங்க உடம்புக்குள்ளாரையே வச்சு நீங்க சமாதியானா அது ஜீவ சமாதி. உங்களோட உயிர் ஆட்டோமேட்டிக்காக வெளில போனதுக்கு அப்புறம் உங்களை கொண்டு போய் நாலு பேர் வச்சு மூடுனா அதுக்கு பேர் வெறும் சமாதி. இன்னைக்கு செத்து போன பல பேரை கொண்டு போய் ஆசுபத்திரிலலாம் செத்து போன சில சாமியாரங்களை கொண்டு போய் வச்சுப்புட்டு ஜீவ சமாதின்னு பேர் எழுதுறாங்க. தப்பு. ஜீவ சமாதின்னா எப்படி ராகவேந்திர சுவாமி சொன்னார், நான் போய் உட்காருவேன், மணி உருட்டுவேன், நின்னது என்னை மூடுங்க. அப்போ தன் உயிர் தன்னுடைய அகத்திற்குள்ளார அடக்கி வச்சுக்கிறார் ஜீவன். அது பேர் ஜீவ சமாதி. அவர் மட்டும் இல்லை, கும்பகோணத்து அருகாமையில் வந்து முத்தன்னவாள், இது ஜாதி மதத்தெல்லாம் கடந்தது. அவர் ஒரு பிராமணர். அவர் அவர் சொல்கிறார், நான் நாளைக்கு காலைல இந்த மாதிரி இத்தனை மணிக்கு இங்கே வந்து உட்காருவேன், என் கபாலம் லைட்டாக வெடிக்கும், டப்புன்னு இந்த இடம் வெடிக்கும், என்னை மூடிடுங்க. அப்போ அதுவும் ஜீவ சமாதி. தன்னை சொல்லணும், இந்த மாதிரி இப்போ நான் அப்படி ஆக போகிறேன். அப்போ அதுக்கு பேர் ஜீவ சமாதி. இது வெறும் சமாதி. வெறும் சமாதியும் ஒரு தடவை தாங்க ஐயா.
செத்து போகிறதும் ஒரு தடவை தான், ஜீவ சமாதியும் ஒரு தடவை தான். போனீங்கன்னா ரிட்டர்ன்லாம் வர முடியாது. ஏன்னா ஒரு நாள் மட்டும் நான் சமாதி நிலைக்கு போய் அடுத்த நாள் அதுக்கு வந்து வேறு இடம் இருக்குது பயிற்சிக்கு. உங்களை கண்ணை மூடி படுக்க வச்சு, இப்பொழுது நீங்கள் இறக்க போகின்றீர்கள், இறக்க போகின்றீர்கள், படிப்படியாக உங்கள் உடலில் இருந்து உயிர் வெளில போதான். ஏன்டா உயிர் இருக்கிறதே எத்தனையோண்டுங்கிறாரு திருமூலர். எப்படி பசுமாட்டோட முடி இருக்குல்ல, பசுமாட்டோட முடி அந்த ரோமத்தை லட்சம் மடங்கு வெட்டினா, துண்டா வெட்டினா அதில் ஒரு துண்டு தான் உயிரோட சைஸுன்னு திருமூலர் சொல்கிறாரு. உங்களுடைய கால் இப்பொழுது செயலிழக்க போகின்றது, ஒன்று ஒன்றா செயலிழக்க போகுது, அவ்வளோதான், நீங்கள் செத்து போயிட்டீங்க, இப்போ உங்களை தூக்கிட்டு போக போகிறாங்க, உங்கள் சொந்த பந்தம்லாம் அழுவுது. அந்த சமாதி வேணால் கொடுக்குறாங்கய்யா. ஆனால் இங்கே வந்து சித்தர்கள் மார்க்கத்தில் ஒரே சமாதி தான், அது ஜீவ சமாதி தான். அந்த ஜீவ சமாதி கூட இப்போ ஓல்டு ட்ரெண்டுங்கய்யா. சமாதிங்கிறதே இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ட்ரெண்ட் சித்தர்கள் மார்க்கத்தில். எங்கள் லேட்டஸ்ட்டாக வந்து எங்கள் வள்ளல் பிரான் என்ன சொன்னார், ஏன் போய் ஜீவ சமாதியில் உட்காந்துக்கிட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் வேறு வேலை இல்லை, உடனே சொரூப முக்தி அடைஞ்சிடலாம் அப்படின்னு நாங்களே லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு வந்துட்டோம் சித்தர்கள் குலம். நீங்கள் ஏன் சமாதியை போய் பிடிச்சி நிற்கிறீங்க? ஜோதியில் ஜோதியாக கலக்கக்கூடிய ட்ரெண்டு, அதுக்கு ஒரு நாள்லாம் தேவையில்லை. எங்கள் அப்பா வள்ளலார் என்ன தெரியுமா சொல்கிறார், அதுக்கு வெறும் ஒரு சாம நேரம், மூணு மணி நேரம் போதும். மூணு மணி நேரம் உட்காந்தா அருட்பெரும் ஜோதியாகிய ஆண்டவர் இறைவன் உனக்கு காட்சி கொடுத்து உன்னை உடனே கூட்டிட்டு போறான்னு அவர் சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காரு. அந்த மூணு மணி நேரத்தை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான் ஞானி பிருந்தாவனரோட கனவு. அதனால இந்த ஒரு நாள் சமாதிக்கு போயிட்டு வரான்னு இந்த மாதிரி கதைலாம் அடிக்க வேணாம். அதான் புஸ்தகம் அதிகமாக படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இந்த இந்த யூடியூப்லாம் பார்த்துட்டு இருந்தால் இப்படி தான் கேள்வி வரும். தெளிவில்லாத ஆன்மீகம். தெளிவாக இருங்க. வாழ்க்கையில் எல்லாம் ஒரு தடவை தான். உண்மையான அன்பு கூட ஒரு தடவை தான் கிடைக்கும், அடிக்கடிலாம் கிடைக்காது. உண்மையான அன்பு அது வரும்போதே அதை வச்சுக்கணும், தக்க வச்சுக்கணும். ரொம்ப எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு அதை புடம் போட்டு பார்க்குறேன், அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக நான் செக் பண்ணுறேன் செக் பண்ணுறேன்னா அந்த உண்மையான இதே முறிஞ்சு போயிடும். காற்று இருக்கும்போதே அந்த காற்றை அனுபவிக்கணும். இது சுத்தமாக அசுத்தமான காற்றான்னு செக் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது அந்த காற்று நின்னே போயிடும். வாழ்க்கையில் செக் பண்ணலாம், ஆனால் செக் பண்ணுறதே வாழ்க்கையை வச்சுக்க கூடாது. நல்லது எது கெட்டது எதுன்னு செக் பண்ணலாம், வாழ்க்கையில செக் பண்றது கரெக்டு, ஆனால் செக் பண்றதே வாழ்க்கையா வச்சுக்கிட்டா வாழ்க்கையில பயம் தான் அதிகமாகும். வாழ்க்கையில உங்களுக்கு என்ன ஆகும்? ஃபியர் வந்துடும். வாழ்க்கையை நினைத்தே பயம், ஐயோ இது கரெக்டாக தப்பா, எதை பார்த்தாலுமே பயம் வந்துடும். வாழ்க்கை இறைவன் கொடுத்த அற்புதமான இன்பமான வாழ்க்கையை கோட்டை விட்டுறாதீங்க. கோட்டை விட்டீங்க ஆன்மீகமும் கிடையாது, ஞானமும் கிடையாது, அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு சத்தியமாக நிம்மதியே கிடையாது வாழ்க்கையில். நீங்களும் நிம்மதியாக வாழாமல், உங்களை நம்பி வந்தவங்களையும் நிம்மதியாக வாழ விடாம என்ன வாழ்க்கை இது? ஒரு நாள் ஒருவேளை உணவு நிம்மதியாக சாப்பிட்றது இந்த இறைவன் கொடுத்த இந்த வாழ்க்கையில் ரொம்ப பெரிய விஷயம். காசு பணம்லாம் சம்பாரிச்சிடலாம். உண்மையாக சொல்கிறேன், இன்றைக்கி சொர்ண பைரவர்லாம் கொடுப்பேன், கண்டிப்பாக நீங்கள் காசு பணம்லாம் உங்களுக்கு நிறைவாக வந்துடும். ஏதோ ஒரு ரூபத்தில் காசு பணம் வரும், ஆனால் நேர்மையான ரூட்டில் தான் வரும். எங்களோட இதில் தப்பான வழியில் வராது. ஒரு நல்ல வழியில் காசு பணம் வந்துடும், கொடுத்துடலாம். உடம்புல நோய் நொடி இருக்கா சரியாக வந்துடும். ஆனால் அந்த நிம்மதி இருக்குல்ல, அந்த நிம்மதியை வந்து நீங்கள் தான் முதல்ல உள்ளார போய் உணர்ந்து இறைவன் நமக்கு என்னத்தை கொடுத்தாரு, கொடுத்துட்டாரு, ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு, ஆ இதான் கரெக்டு அப்படிங்கும்போது அதை அப்படியே ஏற்றுக்கணும். அதை விட்டுட்டு அதை போய் நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. இது உண்மையான நிம்மதியா? நாளைக்கு இந்த நிம்மதி இருக்குமா? நாளை என்பதே போய். இன்னைக்கு நிம்மதியா இருக்கீங்க, நீங்க அதை என்ஜாய் பண்ணுங்க, அது எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்கும். நாளைக்கு இந்த நிம்மதி வருமா? இல்லை நம்ம வாழ்க்கையில ஏற்கனவே இதே மாதிரி வந்துட்டு போனுச்சு சுனாமி மாதிரி, அப்போ அதே மாதிரி போயிடுச்சுன்னா உண்மையான நிம்மதி போகாது. நிம்மதி மாதிரி இருக்கிற டூப்ளிகேட் வந்துட்டு போயிடும். ஏன்னா உண்மையான நிம்மதியை நம்ம அனுபவிக்கல. ஒரு டூப்ளிகேட்டாக இருக்கிற ஒரு பொய்யான ஒரு அன்பை, பொய்யான ஒரு சந்தோஷத்தை நீங்கள் உண்மைன்னு நம்பினது உங்களோட பிரச்சனை, அது இறைவனோட பிரச்சனை இல்லை. போனா போது இவன் ஏமாந்துக்கிட்டே இருக்கானே பாவம்னு உங்க மேல கருணையா அவன் சரி போனா போது இதுதான் உண்மையான அன்பு, இதுதான் உண்மையான நிம்மதி அப்படின்னு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த உண்மையை தான் சோதனை பண்றது. டூப்ளிகேட்டை சோதிக்கிறதே இல்லை, அப்படியே வாங்கிக்கிறது. ஏன்னா ரேட்டு சீப்பு, அது ரொம்ப ஈஸி. ஆனால் உண்மையான அன்பு, அந்த உண்மையான நிம்மதி கொஞ்சம் காஸ்ட்லி, எக்ஸ்பென்சிவ். அப்போ ஒரு டவுட்டு, இவ்வளோ பெரிய எக்ஸ்பென்சிவ் நம்மள்கிட்ட எதுக்கு வரணும்? இவ்வளோ பெரிய எக்ஸ்பென்சிவ் நம்மளுக்கு எதுக்கு வரணும்? அப்போ நம்மளோட குவாலிட்டி நம்மளே நம்பலை, நம்மளுக்கு அந்த தகுதி இருக்குது. இறைவன் இவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கொடுத்தான்னு நம்ம நம்புறதே இல்லை. ஏன் இவர் எதுக்கு வந்தார் நம்ம வாழ்க்கையில்?
இந்த பொண்ணு எதுக்கு நம்ம வாழ்க்கையில் வந்துச்சு? ஏன் வந்துச்சு? நீ நல்லவன், உனக்கு இறைவன் கொடுத்தான், சில சோதனைகளை தாண்டின, அதுக்கப்புறம் நல்லா வாழ்னு கொடுத்தான், அதை வந்ததை ஏற்றுக்காம ஏன் வந்துச்சு? அப்போ வந்து இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது, ஒரு சூட்சமம் இருக்குது. அந்த சூட்சமத்தை போய் கண்டுபிடிக்கிறேன்னு இறைவனோட அனுகிரகத்தை யார் சந்தேகிக்கின்றாலும் அங்கே இறைவன் கட் பண்ணிடுவான்.